ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சப்பாத்திக்கு தோசைக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்து தோல் உரித்து கழுவி வச்சுருக்கிறேன். வெள்ளைப்பூண்டில் வந்து ஒரு பூண்டு அதை உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து சாப்பரில் போட்டு பெரிய வெங்காயத்தை நம்ம நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும். இப்போ இந்தளவுக்கு வந்து நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எண்ணெயிலையும் சீக்கிரம் வதங்கும். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வடைச்சட்டியை காய வச்சுட்டு அதில் எண்ணெய் கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க. தக்காளி வந்து எண்ணெயிலே வதக்கும் போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து கடுகு, அப்புறம் ஜீரகம் கொஞ்சம், இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. இப்போ அது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு இதையும் போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ தாளிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை மல்லித்தழை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை மல்லித்தழையும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை அதில் சேர்த்துக்குங்க. நல்லா பொன்னிறமாக வதங்க வர வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம அது வதங்குற கேப்பில் வந்து தக்காளி பழத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 தக்காளி பழம் எடுத்திருப்பேன். 10 தக்காளி பழத்தையும் நல்லா சாப்பரில் போட்டு அதையும் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இதையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இதை கூட நம்ம கட் பண்ண தக்காளியை போட்டு அதை நல்லா சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்கும் நல்லா வணங்குறதுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க.
இப்போ உப்பு நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுருக்கும். இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன், காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ நான் போட்டிருக்க மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து லிமிட்டாக தான் இருக்கும், ஜாஸ்தி காரம் இருக்காது. இப்போ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, அதிலே தண்ணி இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கலருக்காண்டி கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெட் சில்லி பவுட்ரு வேண்டாம், சாரி ரெட் சில்லி பவுட்ரு தான், அதாவது கேசரி பவுட்ரு வேண்டாம். இதை போட்டு ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க. நம்ம தண்ணியே விட வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் எண்ணெய் வந்து மேலே வந்து பிரிஞ்சு நிற்கும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா தக்காளி சுவையான தக்காளி ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து சைடிஷாக வச்சுக்கலாம். ஏன் சாதத்தை கூட சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா சப்பாத்தி செஞ்சு சப்பாத்திக்கு இந்த கிரேவியை வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்குவோம். இது பார்க்கவே இப்படி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து நம்ம வந்து இப்போ சப்பாத்தி செஞ்சிடலாம். இப்போ சப்பாத்திக்கு வந்து நாங்கள் ஆல்ரெடி மாவு பிசைஞ்சு உருண்டை போட்டு வச்சுட்டோம். இது வந்து சப்பாத்தி கல்லில் தேய்க்கிறத விட நம்ம இந்த டைல்ஸ் கல்லில் தேய்க்கும் போது கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் கொஞ்சம் நல்லா பெருசாகவும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதில் போட்டு இந்த மாதிரி நாலா பக்கம் திருப்பி போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி ஷேஃபாக வரணும் அப்படின்லாம் இல்லைங்க, எப்படியும் சாப்பிட்றது தானே. அதனால் எப்படி வந்தாலும் பரவாயில்ல. அதனால் சப்பாத்தி உங்களுக்கு எப்படி தேய்க்க தெரியுமோ அப்படி தேய்ச்சிக்கலாம். இப்போ சப்பாத்தியை வந்து ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு பிறகு மேலே எண்ணெய் ஊற்றிட்டு தோசை கண்ணை வச்சு அமுத்தி எடுத்துக்கணும். நல்லா புஷு புஷுன்னு வரும்.
இப்போ பார்த்திங்கன்னா அங்கங்கே சப்பாத்தி நல்லா வெந்துருச்சு. இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா ரொம்பவே மிருதுவாக ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி சப்பாத்தி செஞ்சு வச்சுருக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தக்காளிக்கும் சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.